بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرجال قوام على النساء وسلم أدبوا أولادكم فأحسنوا ترديبهم صدق رسول الله صلى الله عليه وسلم அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன் அருமை நாயகம் அலிஹி வசல்ல அவர்களின் மீதும் நண்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உண்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் நம்மனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் நிறைவாக உண்டாவதாக வாழ்க்கையின் முழுமையான வழிகாட்டுதலை கொண்ட ஒரு மார்க்கத்தில் சத்திய சன்மார்க்கமான இஸ்லாத்தில் நம்ம எல்லாம் சங்கமிக்க செய்திருக்கிறார் இஸ்லாம் அதனுடைய அர்த்தம் ரொம்ப கன பரிணாமம் உள்ளது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இஸ்லாத்தை உங்களால் அடைத்து விட முடியாது என்பது பல்லைவாசல்களிலே மாத்திரம் அல்ல இஸ்லாம் என்பது வீடுகளிலும் இருக்க வேண்டும் இஸ்லாம் என்பது வணிகம் செய்யும் தலங்களிலும் இருக்க வேண்டும் இஸ்லாம் என்பது கொடுக்கல் வாங்கலிலே இருக்க வேண்டும் இஸ்லாம் என்பது அடுத்தவர்களோடு நாம் பழகுகிற அணுகுமுறைகளிலும் நடைமுறைகளிலும் இருக்க வேண்டும் துரதிருஷ்டவசமாக நம்மில் பலர் புரிந்து கொள்வது இஸ்லாம் என்பது பள்ளிவாசல்களுக்குள் மாத்திரம் வீட்டில் எப்படி வேண்டுமானாலும் வெளியில் எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம் என்கிற ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இஸ்லாமை அடைக்க முயற்சிக்கிறோம் ஆனால் இஸ்லாம் விசாலமான ஆண்களுக்கென்று பொறுப்புகள் உண்டு பெண்களுக்கென்று பொறுப்புகள் உண்டு குறிப்பாக ஒரு குடும்பத்தில் வளர்கிற அடுத்த தலைமுறையை வளர்த்தெடுக்கிற விஷயத்தில் அடுத்த தலைமுறையை வாரித்தெடுக்கிற விஷயத்தில் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் பங்குண்டு என்கிற இந்த செய்தியை தான் இந்த ஜும்மாவிலே நாம் சிந்திக்கிறோம் பெரும்பாலும் நம்ம பலரைப்படி நினைப்பது உண்டு பெண்கள் பார்த்துக் கொள்வார்கள் மக்களை அவர்கள் வளர்த்துக் கொள்வார்கள் அது அவர்களின் பொறுப்பு நாம் தொழில் செய்தால் போதும் சம்பாதித்தால் போதும் வழிகளிலே பொருளீட்டினால் போதும் என்கிற அளவுக்கு மட்டும் ஆண்கள் தங்கள் வட்டத்தை சுருக்கி கொள்வது சரியல்ல என்கிற கருத்து நாம் இங்கே சிந்திக்க வேண்டும் ஆண்களை தான் குடும்ப தலைவர்கள் என்று சொல்லுகிறார் ஒரு விஷயம் இங்கே கவனிக்கத்தக்கது திருக்குறானில் மனிதர்கள் என்று பல இடங்களில் வார்த்தைகள் வருகிறது சில இடங்களில் மாத்திரம்தான் ஆடவர்கள் என்று வருகிறது ஆண்கள் என்கிற பத பிரயோகத்தை ஆண்கள் என்கிற சொல் எங்கெல்லாம் குரானிலே பயன்படுத்தப்படுகிறது என்று பார்த்தால் ஒன்று ரசூல்மார்களை நாம் ஆண்களில் இருந்து அனுப்பினோம் என்கிறான் பெண்களின் நபிமார்கள் இல்லை பெண்களில் ரசூர்கள் இல்லை பன்னிவாசல்களில் யார் இருப்பார்கள் அங்கு என்ன நடக்கும் என்று பன்னிவாசல்களை பற்றி பேசுகிற திருக்குறானுடைய வசனம் இப்படி வருகிறதுலா பள்ளிவாசலில் ஆண்கள் இருப்பார்கள் என்று ஆடவர்களுக்கான சொல்லை சொல்லுகிறார் குரானில் ஆடவர்கள் என்று இறைவன் கையாளுகிற மூணாவது இடம் என்ன தெரியுமா அர் நிஜானு கப்பா மூணு மனைவிகள் மீது கணவன்மார்கள் ஆண்கள் நிர்வாகிகள் என்கிறார் ஒரு குடும்பத்தினுடைய நிர்வாகம் என்பது பெண் அல்ல வீட்டு அமைப்பு வீட்டு நிர்வாகம் அதை பெண் பார்த்து கொள்வாள் என்பது வேறு கத்மீருல் மனாசில் என்று சொல்வார்கள் வீட்டு நிர்வாகம் ஆனால் குடும்பத் தலைமை யார் குடும்ப ஆடவர்கள் அல்லாகுக்கு மனிதர்கள் என்கிற வார்த்தையை மக்கள் என்கிற வார்த்தையை பல நூறு இடங்களில் பயன்படுத்த தெரிந்த அல்லாஹுவுக்கு இங்கும் மக்கள் என்று சொல்லலாம் நபிமார்களை சொல்லும் இடத்தில் ஆடவர்கள் என்கிறான் பள்ளிவாசல்களை பேசுகிற இடத்தில் ஆடவர்கள் என்கிறான் குடும்பத்தின் தலைமை பொறுப்பு யார் என்று பேசுகிற போது ஆடவர்கள் என்கிறார் எனவே ஒரு குடும்பத்தை உருவாக்குவதில் ஆண்களாகிய நமக்கும் பெரும் அந்த குடும்பத்தினுடைய தலைமை பொறுப்பிலே நாம் இருக்கிற காரணத்தால் நன்றாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி குடும்பம் தான் முதல் மதரசா குடும்பம் தான் முதல் பள்ளிக்கூடம் குடும்பம் தான் முதல் கல்வி கூடம் ஒரு மதரசாவிலே ஆசிரியர் சொல்லி கொடுப்பது இரண்டாவது பட்சம் முதலில் வீட்டில் இருந்துதான் அடிப்படை ஒழுக்கத்தை பண்பாட்டை ஏன் மார்க்கத்தை அகலாக்குகள் என்கிற அருண் குணத்தை இதையெல்லாம் குழந்தைகள் படித்துக் கொள்வது வீட்டில் தான் வெறுமனே தாயிடமிருந்து மட்டுமல்ல இருந்தும் ஒரு தந்தை அங்க வீட்டில வளருகிற பிள்ளைகளுக்கு அவர் ரோல் மாடல் ஆகியாக வேண்டும் ஒரு ஹதீஸ் ஒன்று இங்கே நம் சிந்தனைக்குரியது சரிவன் புகாரி இங்கே கவனிக்க வேண்டும் வீட்டிலே நபில் தொழுகுவது ஒரு பாடம்

அங்கே ஒரு இடத்தை நீங்கள் தொழுது எங்களுக்கு குறிப்பிட்டு தர வேண்டும் தொழுது தர வேண்டும் என்று அழைக்கிறார் அன்பு சொல்லுகிறார்கள் நாயகம் செல்லாரி செல்லும் போனார்கள் நாங்களும் பின்னாலே போனோம் வீட்டில் நுழைந்தவுடன் செல்லாலி செல்லும் கேட்டார்கள் எங்க நீங்க இந்த வீட்டில் தொழுகிறதாக இடம் முடிவு செய்திருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள் அவர் ஒரு இடத்தை ஒரு மூளையை சொல்லுகிறார் அது வீட்டு பொல்லி போன்று வீட்டிலே இருக்கிற ஒரு தொழுமிடம் அந்த இடத்தை காட்டி இங்கே தான் இங்கேதான் தொழப்போகிறேன் மீண்டுமான சொல்லுகிறார்கள் நாயகம் நின்றார்கள் நாங்களும் பின்னாலே நின்று கொண்டோம் அலி செல்லும் தொழுது முடித்தார்கள் ஒரு இரண்டு இட காலத்தில் தொழுது முடித்துவிட்டு வீட்டில இருக்கிற வீட்டின் உரிமையாளர் அழைப்பு கொடுத்தவர் கூப்பிட்டு இதுதான் உன்னுடைய தொழுகமிடம் நீ இதிலே தொழுதுகொள் என்று சொல்லிவிட்டு வந்து விட்டார்கள் வீட்டிலே தொழுதல் என்கிற டைட்டிலுக்கு கீழே வருகிற இந்த நபி மொழிக்கு விளக்கங்கள் விரிவுரையாளர்கள் சரிவுள் புகாரியின் விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள் முதல் செய்தி என்ன தெரியுமா தொழுகைகளை மாத்திரம் பள்ளிவாசலிலே தொலை சொல்லுகிற இறைவன் சுண்ணத்தின் அபில் தொழுகைகளை வீடுகளில் தொடுவதற்கு இறைவன் ரசூலும் வலியுறுத்துவதற்கு என்ன காரணம் என்றால் பல்வேறு காரணம் முக்கியமான ஒரு காரணம் அந்த வீட்டில் வளரும் தலைமுறை எல்லாரும் அந்த வீட்டிலே தொடுவதை பார்க்க வேண்டும் வெறுமனே அம்மா தொழுதால் மட்டும் குழந்தை பார்த்தால் மட்டும் போதாது ஒரு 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 கூட்டு குடும்பத்தில் வளருகிற ஒரு குழந்தை அது பார்க்கிறது அம்மா அங்கே தொழுகிறாள் இரவு சுண்ணத்து வித்திரு போன்றவைகளை அதோ தந்தை வாப்பா அங்கே தொழுகிறாள் அண்ணன் அங்கே தொழுகிறான் அக்கா அங்கே தொழுகிறாள் ஒரு குடும்பத்தில் எல்லாரும் தொழுவதை பார்த்து ஒரு தலைமுறை உருவாக்கப்பட வேண்டும் எனவே தான் மார்க் அல்லாவுடைய பொள்ளிவாசலை விட சிறந்த இடம் வேற என்ன நம்ம வீட்டை விட பொள்ளிவாசல் மட்டமானதா உயர்வானது நீ ஏன் தொழுகையை தொடங்கையை பொன்னிவாசலிலேயே நிறைவேற்றுங்கள் என்று சொல்லாமல் வீட்டிலே தொழச் சொன்னதற்கு காரணமே வீட்டில் ஆண்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கு முன்னால் மார்க்கத்தை முன்னெடுப்பதில் ஆண்களுக்கும் பங்கு உண்டு குரானுடைய வழிநடுகிடம் பார்க்கிறோம்

அடுத்த சந்ததி மார்க்க விழுமியங்களோடு வளருவா என்பது குறித்த சந்தேகமும் அக்கறையும் நிறைய பேருக்கு இருக்கிறது பிராய்மலின் இஸ்லாம் கேட்டது வா குரானிலே இருக்கிறது ரபிஜா நீ முகிம சுவராத்தி பமிந்தொருயதி என்னை தொழுகையாலியாக ஆக்குவதல்ல என் குடும்பத்தை என் சந்ததியை தொழுகையாலியாக ஆக்கு குரானில் ஐபாதுர் ரஹ்மான் என்று சொல்லி ரம்மானுடைய நல்லனையார்கள் என்னென்ன செய்வார்கள் என்று பட்டியல் வருகிற போது அவங்க எல்லாம் இப்படி துவா செய்வாங்க வன்னதீன யக் கூனு ரப்ப நபுலன் என்ன சுவாஜினாதூர் யாத்தினா குர்ரதா அயுர் எங்கள் மனைவிகளையும் மக்களையும் யாதா எங்களுக்கு கண்குளிர்ச்சி ஆக்கி கொடு என்று கேட்பார்கள் கண்குணர்ச்சி எப்போது கிடைக்கும் நல்ல ஒழுக்கத்தோடும் மார்க்க அடையாளங்களோடும் மனிதாபிமானத்தோடும் நற்காரியங்களோடும் ஒரு பிள்ளை வளருவதை பார்க்கிற பெற்றவர்களின் மனம் குளிரும் கண் குளிரும் சந்ததிகளை குறித்து நல்லடியார்கள் திருக்குறானிலே கேட்டதுவா குரானில் அதனால் தான் வருகிறது உங்கள் வீடுகளை கிபுலாவாக ஆக்குங்கள் ஏன் தெரியுமா அந்த வீட்டில் தான் நாளைய தலைமுறை வருகிறது இன்றைக்கு இருக்கிற நம்முடைய வீட்டு குழந்தைகளிலே தான் நாளைய உலவாக்கள் இருக்கிறார்கள் இன்றைக்கு வீட்டிலே வளருகிற நம் குழந்தைகளில் இருந்துதான் நாளைய ஆபீஸ்கள் இருக்கிறார்கள் நாளைய முத்தவல்லிகள் தலைவர்கள் செயலாளர்கள் அங்குதான் இருக்கிறார்கள் இப்ப இவைகளை கட்டமைப்பதில் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் முக்கியமான பங்கு உண்டு அதே சில எத்தனை மனிதர்களுக்கு துவாக்கல் செய்தார்கள் நாயகம் செல்லல்லாதே செல்லும் தான் எழுந்து வஜிறு தொழுகைக்கு போகிற போது எழாத குடும்பத்தினுடைய முகத்தில் தண்ணீரை தொழிக்கிற கணவனுக்கு ஆடவனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்கிற நபி மொழி அடிக்கடி கேள்விப்படுகிறோமே அடிக்க சொல்லவில்லை ஆனாலும் ஒரு குச்சியை ஒழுக்கம் கற்பிப்பதற்காக எந்த வீட்டில் தொங்க விடப்பட்டிருக்கிறதோ அந்த மனிதனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்கிற அதிசயம் பல அறிந்திருக்கிறோம் இதுவெல்லாம் என்னன்னா குடும்பத்தில் வளரும் தலைமுறையை கவனிப்பதிலும் கண்காணிப்பதிலும் ஒழுங்குபடுத்துவதிலேயும் நிச்சயமாக ஆண்களுக்கும் பங்குண்டு என்பதுதான் கிராமவாசி ஒருவர் உமர்நதியாக அன்புடத்துல வந்து சொல்லுவார் என் பெற்றோர் என்னை நோவினை செய்கிறார்கள் வழக்கத்துக்கு மாற்றமான கேள்வி இது காரணம் என்னன்னா பெரும்பாலும் வயசானவங்க வந்து என் பிள்ளைகள் என்னை நோக்கடிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அதுக்கு அரபியில தனியாக ஒரு வார்த்தை உண்டு பெற்றோரை நோகடித்தல் வித்தியாசமா இவர் வந்து என் பெற்றோர் என்னை நோகடிக்கிறார்கள் வித்தியாசமாக உமரது கேட்டார்கள் வந்தவர் திரும்ப கேட்டார் ஒரு தந்தை என்ன செய்யணும் உமரது எல்லா அன்ஹு சொன்னார்கள் அவளுக்கு அவனுக்கென்று நல்ல தாயை தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும் சரி ரெண்டாவது நல்ல பெயர் வைத்திருக்க வேண்டும் சரி மூணாவது நல்ல ஒழுக்கத்தை கற்று தந்திருக்க வேண்டும் இப்ப வந்தவர் சொன்னார் இந்த மூணையுமே அவர் செய்யல மூணும் செய்யல எனக்கென்று தாயாக அவர் யாரை தேர்ந்தெடுத்தாரோ அந்த பெண் அவள் அல்லாஹ் ரசூலின் படி அவர்கள் சொல்லுகிறபடி நடப்பவள் அல்ல ஒரு பெண்ணின் தேர்வு என்பது வெறுமனே ஒரு குறிப்பிட்ட வயதை உடைய அழகான நிறமுடைய இந்த மாதிரி பெண்ணை தேர்ந்தெடுப்பது என்பது அல்ல வருங்காலத்தில் குடும்பத்திற்கான ஒரு தாயை தேர்ந்தெடுக்கிறோம் என்கிற மனப்பான்மையோடு தான் பெண் பார்க்கப்பட வேண்டும் அப்போ தாய் தேர்வு சரியில்லை பெயர் தேர்வு சரியில்லை நல்லொழுக்கமும் கற்பிக்கவில்லை தீர்ப்பு சொல்லும் இடத்தில் உமரது எல்லாம் ஒன்று சொன்னார்கள் ஆம் உண்மைதான் பெற்றோர் நீங்கள் பிள்ளைகளை நோகடித்திருக்கிறீர்கள் பெரும்பாலும் தருகிற போது அது நிச்சயமாக உலகத்தில் மட்டுமல்ல மறுமை வரை பேசுவோம் அபுதாவுதிலே பதிவாகி இருக்கிறது மருமையில் திடீரென்று ஒரு மனிதனை கூப்பிட்டு அவன் இருக்கிற சற்று உயர்த்தி கூட்டி கொடுக்கப்படும் அவர் கேட்பார் எனக்கு திடீரென்று இப்படி ஒரு உயர் பதவியா வார்த்தை சொன்னார்கள் உன்னுடைய பிள்ளை கீழருந்து துனியாவில் இருந்து உன்னுடைய பிள்ளை உன்னுடைய மறுமை நலனுக்காக அவர் கேட்கிற பாவ பண்ணிப்பால் உன் அந்தஸ்து இங்கே உயர்த்தப்படுகிறது என்கிற நபிமொழி நாம் போகிற போது கூட நல்ல தடயங்களாக நம்முடைய மக்களை விட்டு செல்ல வேண்டும் என்கிற நம்முடைய பொறுப்பை காட்டுகிறார் ஆனால் சமீப காலங்களில் நாம் ஒரு பெரிய சவாலை எதிர்பார்க்கிறோம் நம்முடைய குழந்தைகள் கடந்த தலைமுறையை போல அல்ல பெரும் பெரும் ஆபத்துகள் இன்றைக்கு அவர்களை சூழ்ந்திருக்கிறார் வேண்டாம்

ஒரு வீடு வீடாக கட்டமைக்கப்படுவதற்கு ஆண்கள் பொறுப்பு நமக்கு இருக்கிறதா ஒரு பகரா ஓதுகிற வீட்டில் சைத்தான் இருப்பதில்லை எத்தனை வீடு பகரா ஓதுகிறது ஒரு சூரத்துர் வாக்கியா மகிழ்ச்சிக்கு பின்னாலே ஓதுகிற வீட்டில் வறுமை குடிகொள்வதில்லை எத்தனை வீடு வாக்கையா ஓதுகிறது ஒரு வெள்ளிக்கிழமை காலை சூரத்து கவை ஓதி முடிக்கிற இடத்தில் அடுத்த சும்மா வரைக்குமான பாதுகாப்பு அந்த வீட்டுக்கு வழங்கப்படுகிறது எத்தனை வீடு ககு ஓதுகிறது உள்ளே நுழைகிற போது அனஸ் கூப்பிட்டு சொன்னார்கள் அனசே வீட்டில நுழைகிற போது சலாம் சொல்லி போ ஒட்டு ஒத்தமாக உன் வீட்டின் வரக்கத்திற்கு அது காரணமாக அமையும் ஒரு வீடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஒரு வரைமுறை ஒரு ஒரு திட்டமிடல் அதிசயங்களில் இருக்கிறது இந்த செயல்கள் எல்லாம் இந்த திட்டம் எல்லாம் உண்மையாகவே நம்முடைய வீடுகளில் இருக்கிறதா என்பது பார்க்க வேண்டும் உங்களிடத்தில் சொல்ல வருவது அது குழந்தையாக இருக்கிற போது சிறுவராக இருக்கிற போது இதையெல்லாம் கொண்டு வர்றது ரொம்ப ஹதீஸ்ல ஒரு வார்த்தை வரும் அரபியில உலாம் தெரியும் சிறுவன் அப்படிங்கிறது சொல்லுவாங்க சில நேரங்களில் அடிமை என்பதற்கு பயன்படுத்துவார்கள் அல்ல சிறுவன் என்று அர்த்தம் எக்கச்சக்கமான அதீசுகள் சிறுவர்களை பார்த்து பேசினார்கள் காரணம் வளைப்பது எளிது கொண்டு வருவது எளிது பழக்கப்படுத்துவது எளிது யா உலாம்

ஒரு இருட்டான இடத்துல நிக்க வச்சுட்டு அந்த பையன் இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் தங்கள் தேவையை முடித்து விட்டு வருவார்கள் இவ்வளவு இருட்டில் இந்த குழந்தைய குழந்தைக்கு பயங்கரத அறவே இருக்க கூடாது நானும் பழக்கிறேன் என் கணவர் யுத்தத்துல உப்பு மூட்டை தூக்கிட்டு போய் அவரு பழக்கிறார் என்று பதில் சொன்னார்கள் அப்படித்தான் வந்தது அந்த குழந்தை ஒரு எட்டு பத்து வயசு இருக்கும் பெருவிட சிறுவர்கள் எல்லாம் விளையாடுகிறார்கள் உமரது எல்லாம் வர்றாங்க அப்ப ஜனாதிபதி பார்த்த உடனே எல்லாம் அடிச்சு விழுந்து ஓடுனாங்க எல்லாரும் அவர் மட்டும் நின்னார் ரோட்ல உறுதி இல்லாதவங்க மனசுல ஒரு சிரிப்பு இந்த பையனுக்கு எவ்வளவு தைரியம் பாரு அத்தனை பேரும் அடிச்சு விழுந்து ஓடும் போது இவர் மட்டும் நிக்கிறாரு போய் நான் வர்றது தெரியுது இல்ல எல்லாரும் ஓடுறாங்க நீ ஏன் ஓடல ஒரு எட்டு வயசு பையன் பட்டுன்னு பதில் என்ன தெரியுமா சொன்னாரு நான் ஓடுற அளவுக்கு உங்களை பார்த்து ஓடுற அளவுக்கு நான் குற்றவாளியும் இல்லை நகர்ந்து போற அளவுக்கு ரோடு ஒன்றும் குறுகலாவும் இல்லை நீங்க உங்க வழியில ஓலாம் ஒரு வீரனாக உருவாக்குவதில் ஒரு கோழையாக உருவாக்குவதில் ஏன் ஒரு தொழுகையாடியாக உருவாக்குவதில் காலமெல்லாம் நீங்கள் இப்போது விரல் பிடித்து எப்படி பழக்கி கொடுக்கிறீர்களோ இந்த பழக்கம் நீங்கள் இல்லாத எழுபதாவது எண்பதாவது வயதிலும் அந்த குழந்தைக்கு வரும் என்பதில் சந்தேகம் இல்லை எனவே ஒட்டுமொத்தமாக குழந்தை வளர்ப்பை தாய்மார்களின் மீது தள்ளிவிடாதீர்கள் ஆண்களுக்கும் அதில் குடும்ப நிர்வாகத்தை மேம்படுத்துவதில் துவா செய்வோம் எல்லாம் நம்மையும் நம்முடைய தலைமுறையையும் சந்ததிகளையும் மார்க்க நெறி வழுவாமல் வாழும் காலமெல்லாம் அவைகளை பின்பற்றி நடக்க அல்லாஹ் அருண்றிவானாக جزاكم الله خير الجزاء واخر دعوانا ان الحمد لله رب العالمين